நஹூல் வாலிஹ் என்ற இலக்கண நூலின் மர்ஹலா இப்திதாயா ஆரம்ப நிலை பகுதியின் இரண்டாவது பாகத்தில் இன்று நாற்பத்தி ஆறாவது பாடத்தில் உங்களை சந்திக்கின்றோம். பாடத்துடைய தலைப்பு அலாமாத்து தஅனீசி ஃபில் அஃஆலி, வினை சொற்களில் பெண்பாலுடைய அடையாளங்கள். இந்த பாடத்தில் உள்ள தலை தலைப்புடன் இந்த உதாரணங்களை பாருங்கள். லஐபத் ஃபாத்திமத்து, ஃபாத்திமா விளையாடினாள். லபிசத் ஜைனபு அஸ்ஸௌப, லபிசத் ஜைனபு சௌப, ஜைனப் புடவையை அணிந்தாள். தாபத் ஹிர்ரத்துன் அவுலாதஹா, பூனை தனது பிள்ளைகளுடன் விளையாடியது, கொஞ்சி விளையாடியது. அக்களத் ஃபாரத்துன் ஜுபுதன், எலி சீசை பாலாடை கட்டியை சாப்பிட்டது. அர்லாத் ஷாத்துன் ஹமலன், ஆடு ஆட்டுக்குட்டிக்கு பாலூட்டியது. சாதத் ஃபதாத்துன் உம்மஹா, ஒரு யுவதி தனது தாய்க்கு உதவி செய்தாள். தல்அபு ஃபாத்திமத்து, ஃபாத்திமா விளையாடுகிறாள். தல்பசு ஜைனபு சௌப, ஜைனப் ஆடைகளை ஆடையை, சௌப என்றால் ஆடையை அல்லது புடவையை அணிகிறாள். துதாயிபு ஹிர்ரத்துன் அவுலாதஹா, பூனை அதனுடைய பிள்ளைகளுடன் குட்டிகளுடன் விளையாடுகிறது. தாக்குலு ஃபா ஃபாரத்துன் ஜுபுதன், எலி சீசை பாலாடை கட்டியை சாப்பிடுகிறது. துர்திஉ ஷாத்துன் ஹமலன், ஒரு ஆடு ஆட்டுக்குட்டி ஆட்டுக்குட்டிக்கு பாலூட்டுகிறது. துசாயிது ஃபதாத்துன் உம்மஹா, ஒரு யுவதி தனது தாய்க்கு உதவி செய்கிறாள். இந்த விதிகளை பாருங்கள். அல் காயிதத்து சாலிசத்து வசித்தூன, அறுபத்தி ஏழாவது அறுபத்தி சாலிசா மூன்றாவது விதி. அல் காயிதத்து அசாலிசத்து வசித்தூன அறுபத்தி மூன்றாவது விதி. இதா கானல் ஃபாயிலு இதா கானல் ஃபாயிலு முஅன்னசன், அல் ஃபாயில் ஃபாயில் என்றால் எழுவாய், பெண்பாலாக இருக்குமாக இருந்தால் கானல் ஃபிஅலு முஅன்னசன், வினைச்சொல் பெண்பாலாக இருக்கும்.
அல் காயிதத்து ராபியத்து வசித்தூன அறுபத்தி நான்காவது விதி, அலாமத்து தானீசி ஃபில் ஃபிஅலில் மாதி, இறந்த கால வினைச்சொல்லிலே பெண்பாலுடைய அடையாளம் தாஉன் சாக்கினத்துன் ஃபி ஆஹிரி, அதனுடைய இறுதியில் வரக்கூடிய சுக்கூனை பெற்றுக்கொண்ட ஒரு தாவாகும். அதாவது அல் ஃபிஅலுல் மாதி இறந்த கால வினைச்சொல்லுடைய இறுதியிலே சுக்கூனை பெற்றுக்கொண்ட ஒரு தா இருப்பதுதான் அந்த இறந்த கால வினைச்சொல்லில் பெண்பாலுடைய அடையாளமாகும். அல் காயிதத்துல் ஹாமிசத்து வசித்தூன அறுபத்தி ஐந்தாவது விதி, அலாமத்து தானீசி ஃபில் ஃபிஅலில் முலாரிஐ, முலாரியான ஃபிஅலிலே அதாவது நிகழ்காலம் மற்றும் எதிர்காலத்துக்கு ஒப்பாகக்கூடிய அந்த ஃபிஅல் முலாரியிலே பெண்பாலுடைய அடையாளம் தாவுன் முத்தஹர்ரிகத்துன் ஃபி அவ்வலிஹி, அதனுடைய அந்த ஃபிஅல் முலாரியுடைய ஆரம்பத்திலே ஹரக்கத்தை பெற்றுக்கொண்ட, அதாவது சுக்குனை பெறாத ஹரக்கத்தை பெற்றுக்கொண்ட தாவாகும், ஹரக்கத்தை பெற்றுக்கொண்ட தாவாகும். இங்கு இந்த உதாரணங்களை நீங்கள் நன்கு கவனித்தால் இவைகள், அதாவது இந்த உதாரணங்கள் நன்கு கவனித்து பார்த்தால், இந்த பகுதியிலும் கவனித்து பார்த்தால் இவைகளெல்லாம் வாக்கியங்களாக இருப்பதை நீங்கள் கவனிக்க முடியும். அதுவும் ஜுமல் ஃபிஅலியா என்று சொல்வார்கள், ஃபிஅலியத்தான வாக்கியங்கள். இந்த உதாரணங்களிலே குறிப்பாக ஃபிஅலும் ஃபாயிலும், வினைச்சொல்லும் எழுவாயும். இங்கு பாருங்கள், லபிசத் ஃபாத்திமத்து, லபிசத் ஜெய்னபு, தாஅபத் ஹிர்ரத்துன், அகலத் ஃபாரத்துன், அர்லாத் ஷாத்துன், சாதத் ஃபதாத்துன். இந்த பிந்திய பகுதிகளை விட்டுவிட்டு நாங்கள் முந்திய பகுதியை பார்த்தால் ஒரு ஃபிஅல், ஒரு வினைச்சொல், அதனை அடுத்து ஃபாயில் எழுவாய் வந்திருக்கிறது. இது ஒரு விடயம். எனவே இந்த அடுத்த பகுதியிலும் பார்த்தால் இங்கு ஃபிஅல் மாதி இறந்த கால வினைச்சொல் வந்திருக்கிறது. இங்கு ஃபிஅல் முதாரி தல்அபு ஃபாத்திமத்து, தல்பசு ஜைனபு, துதாஇபு ஹிர்ரத்துன், தாக்குலு ஃபாரத்துன், துர்லிஉ ஷாத்துன், அதே போன்று துசாயிது ஃபதாத்துன். இந்த ஆரம்ப பகுதிகளை கவனித்தால் இவ்வாறு ஃபிஅல் முலாரியம் அதனை அடுத்து ஒரு ஃபாயில் எழுவாயும் வந்திருப்பதை நாங்கள் கவனித்து பார்க்க முடியும். எனவே இந்த பகுதிகளில் பெண்பால் சொல்லாக எழுவாய், அதாவது ஃபாயில் வந்திருப்பது கவனிக்கத்தக்கதாகும். அவ்வாறு ஃபாயில் பெண்பால் சொல்லாக வந்தால் ஃபாத்திமத்து என்று வரும் பொழுது லைபத் என்று மாற்றியே ஆக வேண்டும். மாதியிலே லைபத் ஒரு சுக்கூனை பெற்றுக்கொண்ட தா இந்த லைப என்ற சொல்லுடைய கடைசியிலே வந்திருக்கிறது. இதுதான் ஃபியால் மாதி இறந்த கால வினை சொல்லிலே பெண்பாலுடைய அடையாளம். சுக்கூனை பெற்றுக்கொண்ட தா வர வேண்டும். லைபத் ஃபாத்திமத்து, இது பெண்பாலாக இருப்பதனால் லைப ஃபாத்திமத்து என்று சொன்னால் பிழை, லைபத் என்று வர வேண்டும். ஏன்? இந்த ஃபாத்திமத்து என்பது ஃபாயில் எழுவாய் பெண்பால் சொல்லாக தானிசாக இருக்கிறது. எனவே இங்கு ஃபியலிலும் வினை சொல்லிலும் அந்த அடையாளம் வர வேண்டும். இவ்வாறு மற்ற உதாரணங்களையும் நீங்கள் பார்க்க முடியும். அதே நேரத்தில் இங்கு நீங்கள் பார்த்தால், அதாவது ஃபாத்திமா ஃபாத்திமத்து என்று எழுவாயாக, அதாவது பெண்பால் சொல் வந்திருக்கிறது. இங்கு தல் அபு என்று ஃபியல் முலாரியுடைய ஆரம்பத்திலே தாவுன் முத்தஹர்ரிகா ஹரக்கத்தை பெற்றுக்கொண்ட தா அடையாளமாக வந்திருக்கிறது. தல் அபு, தல்பசு, துதாஇபு, தாக்குலு, துர்லிஉ, துசாயிது என்று இங்கு ஃபத்தஹ் வைத்த வைக்கப்பட்ட தா வந்திருக்கிறது. இங்கு லம்மா வைக்கப்பட்ட துர்லிஉ, துதாஇபு, துசாயிது என்று வந்திருக்கிறது. இவைகள் மாற வேண்டும். காரணம், இந்த ஃபாயில் ஃபாத்திமா, ஜைனப், இவ்வாறு ஹிர்ரா இந்த சொற்களை எல்லாம் பார்த்தால் பெண்பால் சொல்லாக இருப்பது இருப்பதனால் அந்த ஃபியல் வினை சொல்லும் இந்த முலாரியான வினை சொல் பெண்பாலாக மாற வேண்டும். அதுக்கு அடையாளமாக அதனுடைய ஆரம்பத்திலே ஒரு முத்தஹர்ரிகாவான ஹரக்கத்தை பெற்றுக்கொண்ட தா வந்திருக்கிறது. இதுவே இந்த பாடத்துடைய சாரம். இந்த பாடத்தை நீங்கள் விளங்குவதுடன் இங்கு கூறப்பட்ட வாக்கியங்களை போன்று வாக்கியங்களை உருவாக்கி பாருங்கள். எமது பாடங்களை தொடருங்கள். எமக்கும் இறைவனிடத்திலே நீங்கள் பிரார்த்திக்க தவறாதீர்கள். நன்றி.